எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe ஆட்டுக்குடல் கறிங்க. எப்போதும் ஒரே மாதிரி ட்ரை பண்ணாமல் புது மாதிரியாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி தேவையான பொருட்களை பார்க்கலாங்க. ஆட்டுக்குடல் 2 எடுத்திருக்கேங்க. இதை சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம் 4, தக்காளி 4, இஞ்சி பூண்டு விழுது 3 டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகாய் 3, தனி மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், பட்டை 2, கிராம்பு 3, ஏலக்காய் 3, தேங்காய் பால் ஒரு தேங்காவுலேருந்து திக்காக பால் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் இதே மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. புழுங்கல் அரிசி 3 டேபிள் ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் 4 டேபிள் ஸ்பூன், முருங்கைக்காய் 3 மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆயில் 300 ml, salt தேவைக்கேற்ப, தண்ணி பாலையும் நான் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இதே மாதிரியும் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு இதை யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருந்த புழுங்கல் அரிசியை சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் செவந்து வர அளவுக்கு இதை வறுத்து எடுத்துக்கலாங்க. அரிசி நல்லா பொரிஞ்சு வரணும். பாருங்கள், இந்த பதத்துக்கு இருந்தால் போதுங்க. நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நான் பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். இதே மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம். பாத்திரம் சூடு வந்ததும் ஆயிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் சூடு வந்ததும் பட்டை கிராம்பு ஏலக்காவை சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் வதக்கி விடுங்க. நம்ம வதங்கினதும் கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் வதங்கி வருங்க. அதுக்காக தான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த டைமில் இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துடலாம்.
நம்ம எடுத்து வச்சுருந்த பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இதையும் கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சுருந்த தனி மிளகாய் தூளையும் சேர்த்துக்கங்க. இதையும் கொஞ்சம் நேரம் வதக்கி விடுங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த குடலை அது கூட சேர்த்து விட்டுடலாம். இதையும் அந்த மசாலாவோட கலந்து விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாங்க. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த குழம்பு மிளகாய் தூளை சேர்த்துக்கிறேன். இதோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருந்த தண்ணி பாலை இந்த டைமில் சேர்த்துக்கிறோம். லாஸ்ட்டாக தான் திக்கான பாலை சேர்த்துக்கணுங்க. இது கூட ஒரு 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அந்த குடலுக்கு எவ்வளவு தண்ணி தேவையோ நம்ம வேக வைக்கிறதுக்கு அதுக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம இதை இப்போ குக்கரில் தான் வேக வைக்க போகிறோம். அதை அப்படியே குக்கரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஒரு 5 விசில் விட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்தாச்சுங்க. அதே பாத்திரத்தில் நீங்கள் அப்படியே அதை மாற்றிக்கங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த முருங்கைக்காயை அது கூட சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இந்த முருங்கைக்காய் வெந்து வரணுங்க. இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த திக்கு பாலையும் அது கூட சேர்த்துடலாம். இதை ரெண்டையும் நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாங்க. முருங்கைக்காய் நல்லா வேகணும், அதனால் ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுருங்க. இப்போ திறந்து பார்க்கலாங்க. திறந்து பார்த்து இடையில ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடிப்பிடிச்சிருக்கான்னு பார்க்கறதுக்காக தான் நம்ம திறந்து பார்த்து கலந்து விடுறோம். இப்போ மூடி வச்சிருங்க. இப்போ திறந்து பாருங்க, முருங்கைக்காய் வெந்திருந்துச்சுன்னா நம்ம இப்போ அந்த அரிசி மாவை சேர்த்துடலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சேர்க்குறேங்க.
இதையும் நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. உங்களுக்கு சூப்பராக ரெடியாகி வந்துடுங்க. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.